சித்ரா பௌர்ணமி அன்று சாலைகளை ஆக்கிரமித்து தற்காலிக கடைகளை அமைத்தால் கடைகளில் உள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும். சித்ரா பௌர்ணமி அன்று விஐபி தரிசனம் ரத்து. 20 இடங்களில் தற்காலிக பேருந்து வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல். திருவண்ணாமலை 22/4/2025. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி அடுத்த மாதம் 11ஆம் தேதி இரவு 8:47 மணிக்கு தொடங்கி மறுநாள் 12ஆம் தேதி இரவு 10:43 மணி வரை உள்ள நிலையில் திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் மேற்கொள்ள வெளி மாவட்டம் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட வெளி மாநில பக்தர்களும் என சுமார் 35 லட்சத்தில் இருந்து 40 லட்சம் பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்வார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிவறை வசதிகள், பேருந்து மற்றும் ரயில் போக்குவரத்து வசதிகள், தற்காலிக பேருந்து வசதிகள், தற்காலிக வாகன நிறுத்தம் உள்ளிட்டவை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருவண்ணாமலை மாட வீதிகள் மற்றும் கிரிவல பாதைகளில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் அதிகாரிகளுடன் இன்று காலையில் தீவிர ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக திருவண்ணாமலை சுற்றி 20 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள், 25 இடங்களில் வாகன நிறுத்தம் வசதிகள், கழிவறை, குடிநீர் வசதிகள் மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் கிரிவலம் செல்ல 35லிருந்து 40 லட்சம் பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் மாட வீதிகள் மற்றும் கிரிவல பாதைகளில் தற்காலிக கடைகள் சாலைகளை ஆக்கிரமித்து அமைக்கக்கூடாது என்றும், அவ்வாறு அமைக்கும் கடைகளில் உள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவை ஏலம் விடப்படும் என்றும், பொருட்கள் திருப்பி தரப்பட மாட்டாது என்றும், சித்ரா பௌர்ணமி அன்று அண்ணாமலையார் திருக்கோவிலில் பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்ய உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்யும் நிலையை மாற்றி விரிவாக சாமி தரிசனம் மேற்கொள்ள உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், தற்போது கோடைக்காலம் என்பதால் கோடை வெப்பத்திலிருந்து பக்தர்களை காக்கும் வகையில் நிழல் பந்தல்கள், குடிநீர், நீர்மோர் மற்றும் மருத்துவ வசதிகள் மேற்கொள்ள உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், விஐபி தரிசனம் ரத்து செய்யப்பட்டு உள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தெரிவித்தார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.